ஸ்ரீ குருப்பியோ நமகா. அறிவோம். பொதுவாக மிதுனம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ராசி. அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு இது மூன்றாவது வீடு. இந்த மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது மனிதனுடைய கைகள், மனிதனுடைய மூளை பகுதியை குறிக்கிறது. தகவல் தொடர்பு, அறிவு, பிஸ்னஸ் மைண்டு, வணிகம், இதோட தொடர்பு உள்ளது. தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த மிதுன ராசி காலச்சக்கரத்திற்கு மூன்றாவது வீடாக வரும்போது அங்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கிறது. மிருகசீரிசம், திருவாதிரை, அதுக்கப்புறம் மேல் புனர்பூசம். இப்போ நாம் எடுத்துக்கிட்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறைகளில் அவர்கள் துருதுருன்னு இருப்பார்கள். எல்லா விஷயங்களிலும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அது ஒரு காற்று ராசி. எல்லா மின்னல் வேகத்தில் வாழ்க்கையை திட்டமிடுவார்கள். இவர்கள் இரட்டை ராசி என்று சொல்வார்கள். அதனால் இந்த மிதுன ராசி அன்பர்கள் காதல் உணர்வு, காமம் இவைகளிலேயும் சிறந்து விளங்குவார்கள். பொதுவாக நமக்கு வாழ்க்கையினுடைய தொடக்கங்கள், தொழில் மற்றும் உறவுகளில் நிறைய மாற்றங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒரு திடீர் மாற்றங்களுக்கு தயாராக இருக்கணும். சனி பகவானினுடைய ஆதிக்கம் இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்தும். நல்ல பலன்கள்லாம் இவங்களுக்கு வாழ்க்கையில் அமையும். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? செவ்வாயினுடைய பயிற்சி மிதுனத்திற்கு செவ்வாய் என்பது ஒரு பகை. ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிருகசீரிச நட்சத்திரத்தினுடைய 3-4 பாதங்கள் அங்கே இருப்பதினால் அவர்களுடைய வாழ்க்கையில சுக்கிரனுடைய ஆதிக்கமும் செவ்வாயினுடைய ஆதிக்கமும் அவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதிகமான முறையில் எப்படியாவது பொருள் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள். அதே போல மிதுன ராசிக்கு பொறுத்தளவில் இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு கலவையான பலன்கள் தான் கிடைக்கிறது. தொழில் மற்றும் நிதி நிலைகளில் சில அழுத்தங்கள்லாம் உங்களுக்கு இருந்தது. ஆனால் காதல் வாழ்க்கையில் சிறப்பாக தான் இருந்தது. குரு பயிற்சியால் சில சாதகமான பலன்களும் உங்களுக்கு இருந்தது. ஆனால் வேலை மற்றும் வியாபாரத்தில் ஒரு டிப்ரெஷன் இருந்தது. அது இப்பொழுது இருக்காது. என்ன காரணம் என்றால், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது ருணரோக சத்துருஸ்தானாதிபதி. அந்த ருணரோக சத்துருஸ்தானாதிபதியான ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் வந்து அக்டோபர் மாதம் 27, 2025 அன்று அங்கு வருகிறார்.
துலாம் ராசியில இருந்து விருச்சிக ராசிக்குள்ளே உள்ளே நுழையும் பொழுது, தன் வீட்டுக்குள் தான் நுழைகின்ற பொழுது என்ன பண்றார்? செவ்வாய் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த சமயத்தில் மாற்றங்களை செய்யக்கூடியவர் அவர் வந்து ஒரு சேஞ்சிங் பிளானட். அவர் உங்களுக்கு செவ்வாய் எப்படிப்பட்டவராக இருப்பார்? குடும்பம் மற்றும் உறவுகளில், காதல் விவகாரங்கள்லையும் ஆரோக்கியத்திலையும் ஆன்மீகத்திலையும் சவாலான சூழல்களை உருவாக்குவார். விருச்சிக ராசி ஒரு சவாலான ராசி. அதாவது விருச்சிக ராசியில செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆற்றல் அதிகமாகும், தைரியம் அதிகமாகும், உணர்ச்சியில தீவிரங்கள் இருக்கும், இந்த மாதிரி குணங்கள்லாம் வரும். எப்பேற்பட்ட சவால்களையும் வெற்றிகளையும் நீங்கள் முறியடிப்பீர்கள். சிலருக்கு மனோதத்துவ ரீதியான ப்ராப்ளங்கள்லாம் வரத்தான் செய்யும். ஒரு சில விஷயங்கள் வேலை வாய்ப்பிலே தேக்கமாக இருந்தது. ஏன்னா மிதுனத்துக்கு 6, 11 கூடியவர். அப்ப 6ஆம் இடம் என்பது உத்தியோகம். அப்படிப்பட்ட நிலையில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கோச்சார குரு பகவான் அதிசாரமாக வந்திருக்கிறார் இல்லையா, அவருடைய பார்வையும் இந்த செவ்வாயின் மீது பட்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு கெட்டவர், ஆனால் அவர் 10ஆம் இடத்துக்கு அதிபதி. 10ஆம் வீட்டை குருவினுடைய பார்வை, குருவினுடைய 5ஆம் பார்வை, குருவினுடைய 7ஆம் பார்வை, குருவினுடைய 9ஆம் பார்வை, 2, 6, 8 என்கிற வீடுகளை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஆனால் உங்களுக்கு 10ஆம் வீட்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு 2இல் கடகத்தில் ஏறி, கடகமனை ஏறி உச்சம் பெற்று அவர் 2 மாத காலம் அங்கு இருந்து தன் பார்வை வரும்பொழுது, இந்த செவ்வாய் பெயர்ச்சி வரும்பொழுது அமோகமான நன்மைகளை அள்ளி கொடுத்துருவார். எப்படி பலன்களை தரப்போகிறார் என்று பார்க்கலாம். வருமான வாய்ப்புகள் கைகூடும். வருமானத்தின் பொருட்டு என்னென்ன பணிகள்லாம் செய்கிறீங்களோ அதிலெல்லாம் வருமானத்தில் வெற்றி உண்டாகும். அதுக்கப்புறம் ஒரு தொழில் செய்கிறீங்க, சின்ன சின்ன தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு பொருளை வாங்கி அங்கே கொடுக்குறீங்க, ஒரு கமிஷன் வேலையில் பண்ணுறீங்க, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறீங்க. எந்த பணி செய்தாலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய பார்வையும் நல்லா கவனிக்கணும். செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்றால் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். மிதுனத்திற்கு பாக்கியாதிபதியான சனி வீட்டை பார்க்கிறார். அப்ப ஆறுக்குடையவன் ஆறில் ஏறி பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால் தெய்வீக பலம், ஆன்மீக பலம் அதிகரிக்கும்.
செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை பாக்கியஸ்தானத்தையும், செவ்வாய் ஏன்னா 11 கூடியவனே 9இல் கிட்ட பார்க்கிறார். செவ்வாய்ங்கிற பார்வை 4ஆம் பார்வை சொத்து பார்வை. தந்தை வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் விலகும். தந்தை வழி சொத்துக்கள் பிரிக்க முடியாமல் இருந்தால் பிரித்து கிடைக்கும். வீடு, மனை, பூமி, லாபம் எல்லாம் உருவாகும். உங்கள் பெயரில் சுமற்றப்பட்ட பழி பாவங்கள் எல்லாம் விலகும். அதே செவ்வாயினுடைய பார்வை 7ஆம் பார்வை 12ஆம் இடத்துல விழுகுது. 6ஆம் இடத்துக்கு அதிபதி 6லேயே வந்து தங்கி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்னாகும்? நோய்கள் கட்டுக்குள் வரும், கடன்கள் கட்டுக்குள் வரும். உங்களை மீறி சென்றவர்களெல்லாம் திரும்பி வருவார்கள். தொழில் துறையில் உங்களுக்கு வேலை பளுவை குறைந்து வெற்றிகள் அதிகரிக்கும். அப்ப செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடம், 8 கூடியவர் 8லே வர்றார். மிதுனத்திற்கு அது 6ஆம் இடம், 6ஆம் இடம். அப்ப காலச்சக்கரத்திற்கு 8, மிதுனத்துக்கு 6. காலச்சக்கரத்திற்கு பாதகாதிபதியே களத்திர ஸ்தானாதிபதி. அப்ப என்ன ஆகும்? தொழில் கூட்டுகள் வகைகளில் இருந்த வில்லங்கங்கள் தீரும். ஆறுக்குடையவன் 6ல வந்துட்டான்னா என்ன ஆகும்? தைரியம் கிடைச்சிரும். போட்டிகள்ல சவால். ஏற்கனவே செவ்வாய்க்கு சொந்த வீடு, அடிச்சு தூள் கிளப்பிடுவார். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை, ஆபரேஷன்கள் நடைபெறுவதற்குரிய காலங்கள்லாம் இருந்திருக்கும். ஏன்னா மிதுனத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப மிதுன ராசிக்கு 5ஆம் வீட்டிற்குரிய 5க்கு 2 செவ்வாய் இருப்பதினால், 5க்கு 7 கூடிய 2 இருப்பதினால் குழந்தைகளுடைய கல்வி திருமண வகைகளில் இருக்கிற கசப்புத்தன்மை போகும். இதெல்லாம் ஒரு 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 வித்தியாசமான ஒரு கலவையான பலன்கள் நடக்குது. மிதுனத்திற்கு வருமான வாய்ப்புகள். அப்ப வருமானம்னா எப்படி இருக்கும்? 6ஆம் இடம் உழைப்பு. அவர் அந்த செவ்வாய் 8ஆம் பார்வையால் லக்னத்தையே பார்க்கிறார். செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை சொத்து பார்வை, 7ஆம் பார்வை திருமண பார்வை, 8ஆம் பார்வை என்ன அப்படின்னா கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள், அலைச்சல் திருச்சல், மன உளைச்சல்கள், இதெல்லாம் டென்ஷன் இருக்கும். ஆனால் இது மங்கள பயிற்சி, செவ்வாய் பயிற்சி. அதனால் குருவின் பார்வையினால் குருவும் செவ்வாயும் கலந்து குருவினுடைய அனுக்கிரகம் பெற்றனால புண்ணிய செவ்வாயாக மாறிடுவார், நல்ல செவ்வாயாக மாறிடுவார். பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாம் அவருக்கு கிடைக்கும். அதனால் மிருகத்தனமான குணங்கள்லாம் விட்டு விலகும். அதனால் இவருக்கு மதிப்புமிக்க பொருள் கூடும், மகிழ்ச்சி உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும், செல்வாக்கு உண்டாகும், நல்ல நிதி ஆதாயங்களை பெறலாம். அதே நேரத்தில் நன்மை பயக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுபோல் ஆரோக்கியத்திற்கும் நல்லதாக இருக்கும். போட்டியாளர்களை விட சிறப்பாக செயல்பட்டு தொழில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, நல்ல பெயரும் நல்ல பெயரும் உண்டாகும். பொதுவாக கணிசமான அளவிற்கு வருமானமும் உயரும். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் சிதம்பரம் நடராஜர் பெருமானுடைய சன்னதிக்கு செல்லணும். அதுபோல் மயிலம் முருகப்பெருமானுக்கு சென்று வணங்கி வழிபட்டால் கஷ்டங்களிலிருந்தெல்லாம் விடுதலை. அமோகமாக இருக்கும், நல்லாவே சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.